இயல் 6. துணை பாடம் மலரும் நினைவுகள். பாடம் அறிமுகம். அந்த மனம் இன்றும் என் நினைவில் இருக்கிறது. நம்பகத்தன்மை, சேவை மரியாதை, நல்லிணக்கம், எளிமை. படத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன உணர்வுகளை பெறுகிறீர்கள்? ஆசிரியராக பணியாற்றுவதில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா? வாழ்க்கை மதிப்பு. ஒவ்வொரு ஆசிரியரும் மாணவர்களுக்கு சிறந்த நண்பன் மற்றும் வழிகாட்டி ஆவார்கள். என் பெயர் மகேஷ். நான் ஆரம்ப பள்ளியில் படித்த காலம் அது. கணேஷ் எனது சிறந்த நண்பன். என்னை விட உயரமானவன். படிப்பதிலும் எழுதுவதிலும் புத்திசாலியாக இருந்தான். அவன் எப்போதும் என்னையே பின்பற்றினான். நான் எதை செய்கிறேனோ அதையே அவனும் செய்வான். நான் வீட்டில் படித்தால் அவனும் படிக்க உட்காருவான். நான் வெளியே நடைபயிற்சிக்கு சென்றால் அவனும் வருவான். கணேஷ் எனக்கு நிறைய உதவி செய்தான் என்பது வேறு விஷயம். நாங்கள் இருவரும் எங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம். பள்ளிக்கு 1.5 மணி நேரம் நடந்தே செல்வோம். நீண்ட நெடுஞ்சாலை இல்லை. வயதானவர்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் எவரேனும் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு செல்வார்கள். அவ்வாறு அவர்கள் செல்லும் போது கிராமத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள் சிறிய பைகளில் இருக்கும். அவற்றை தலையில் தூக்கிக் கொண்டு அவர்களை மோட்டார் பாதை வரை விடுவது குழந்தைகளாகிய எங்களின் வேலையாக இருந்தது. அந்நாட்களில் நகரத்தார்க்கு பொருட்களை தூக்கிச் சென்றால் அதற்கு ஈடாக 50 பைசா மற்றும் 1 ரூபாய் நோட்டுகள் கொடுப்பார்கள். நகரத்திலிருந்து கிராமத்திற்கு வரும் பேருந்துகள் மிகவும் குறைவு. எப்போதாவதுதான் பேருந்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். பள்ளிக்கு வரும்போது இந்த முறை பேருந்து வருமா என்று சொல்லிக்கொண்டே நடந்து செல்வோம். எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர் எங்கள் சொந்த கிராமத்தை சேர்ந்தவர். சிறியவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை வாத்தியார் ஐயா என்றுதான் அழைப்பார்கள். வாத்தியார் ஐயாவின் தலைமுடி வெண்மையாக மாறியிருந்தது. தடிமனான கண்ணாடி அணிந்திருப்பார். காதி குர்தா மற்றும் கதர் பைஜாமா இதுவே அவரது உடையாக இருந்தது. அவர் தோளில் எப்போதும் ஒரு பை தொங்கிக் கொண்டிருக்கும். வலது கையில் நீண்ட தடியுடன் இருந்த கருப்பு குடைதான் அவரது அடையாளம். சமையல் மற்றும் உணவுக்கு பயன்படும் வகையில் பழம் மற்றும் காய்கறி செடிகளை நடவு செய்து வந்தார். மூலிகைகள் பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். கிராமத்தில் நடக்கும் அனைத்து விதமான நிகழ்ச்சிகளிலும் முதன்மையாக நிற்பார்.
எங்கள் கிராமத்தில் அவர் மட்டுமே படித்த மற்றும் திறமையான நபராக கருதப்பட்டார். அவர் நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியுள்ளார். அவர்களுக்கு எழுத்தறிவை வழங்கிய முதல் ஆசிரியராக அவர் இருந்தார். எங்கள் ஆசிரியர் வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெறவிருந்தார். அவர் அடிக்கடி எங்களிடம், மாணவர்களே, உங்கள் முன்னோர்களுக்கும் நான் கற்பித்துள்ளேன். இப்போது எனக்கு வயதாகிவிட்டது, ஓய்வு பெற உள்ளேன். இனி உங்களுக்கு நகரத்திலிருந்து சில புதிய ஆசிரியர்கள் கற்பிக்க வருவார்கள். அப்போது எப்படி தேர்ச்சி பெறுவது என்பது உங்களுக்கு தெரியும் என்று கூறினார். அப்போது ஆசிரியர் சொன்னது போல் நடந்தது. ஒரு நாள் திடீரென்று ஒரு புதிய ஆசிரியர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம். அவருடைய பெயர் ராம் ரத்தன் சிங்ராவ். புதிய ஆசிரியர் வாத்தியார் ஐயா இடத்தில்தான் தங்கியுள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு வாத்தியார் ஐயா வீட்டுக்கு ஓடினேன். கணேஷ் எனக்கு முன்னால் அங்கு நின்று கொண்டிருந்தான். புது ஆசிரியருக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்தான். எனக்கு முன் கணேஷ் அங்கு சென்றது எனக்கு பிடிக்கவில்லை. புதிய ஆசிரியர் பேண்ட் ஷர்ட்டும் பழுப்பு நிற தோல் மூடு காலணி பூட்ஸ் அணிந்திருந்தார். நான் முதல் முறையாக அத்தகைய காலணிகளை பார்த்தேன். புதிய ஆசிரியர் நல்ல சிவப்பாக இருந்தார். தலையில் இருந்த கருப்பு முடி சுருண்டிருந்தது. அவர் ஒரு பளபளப்பான பெட்டி வைத்திருந்தார். அவர் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். எங்கள் வாத்தியார் ஐயா தரையில் அமர்ந்திருந்தார். தாடியோ மீசையோ இல்லாத ஒரு மனிதனை முதன்முறையாக பார்த்தோம். முதல் பார்வையிலேயே ராம்ரத்தன் சிங்ராவ் என் மீது மிகுந்த அன்பு கொண்டார். முதல் நாள் வகுப்பறையில் எங்கள் அனைவரிடமும் பெயர் கேட்டார். குடும்பத்தை பற்றி கேட்டார். எத்தனை சகோதரர்கள் சகோதரிகள் உள்ளனர்? அப்பா என்ன வேலை செய்கிறார்? வீட்டில் வேறு யார் இருக்கிறார்கள்? முதல் நாள் குழந்தைகளாகிய நாங்கள் எங்களை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தோம். மணி அடிக்கும் போதுதான் அந்த நாள் முழுவதும் கடந்தது என்று தெரிந்தது. ஆசிரியர் இடது மணிக்கட்டில் தங்க கடிகாரம் கட்டியிருந்தார் என்று கணேஷ் என்னிடம் மெதுவாக சொன்னான். புதிய ஆசிரியரை பற்றி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருந்தான். புதிய ஆசிரியர் ஒவ்வொரு நாளும் நகரங்களின் கதைகளை சொல்லி வந்தார். செய்தித்தாள் பற்றி எங்களிடம் கூறினார். மேலும் அதை பற்றி குழந்தைகளுக்கு சொன்னார். சினிமா, ரயில், கேமரா, தொலைநோக்கி போன்றவற்றை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். கிராமத்தில் அனைவரது வீட்டிலும் கண்ணாடி புட்டிகளில் மண்ணெண்ணெய் விளக்குகள் மட்டும்தான் எரியும். கிராமத்திற்கு முதலில் லாந்தர் மற்றும் கேஸ் லைட்டருடன் வந்தவர் அவர்தான்.
கரும்பலகையில் படங்கள் வரைவார். அவர் வரைந்த ஓவியங்கள் உயிரற்றதாக இருந்தது. ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பொருளின் உருவத்தை நமக்கு உருவாக்க அவை மிகவும் உதவியாக இருந்தன. அவர் வார்த்தைகளில் உயிர் இருந்தது. பாடம் சொல்லிக்கொண்டே கதை சொல்ல ஆரம்பித்து விடுவார். தொலைவில் உள்ள நபர்களிடம் தொலைபேசி மூலமும் நேரடியாகவும் பேசும் நாம் நிலவில் கட்டிடங்கள் கட்டி நகரங்கள் உருவாக்கும் நாள் வரும் என்று கூறுவார். ஆசிரியர் சமையல் அறையில் சமைத்துக் கொண்டிருந்தார். அரிசியின் வாசனை என்னை மயக்கியது. கிராமவாசிகளான நாங்கள் கரடுமுரடான தானியங்களை மட்டும்தான் சாப்பிட்டுள்ளோம். சில சமயங்களில் பண்டிகையின் போது மட்டுமே அரிசி சாப்பாடு சமைப்போம். அதுவும் அரசாங்க மலிவு கடையில் இருந்து பெறப்படும் கொழுத்த அரிசிதான். ஆசிரியரின் சமையலை நன்றாக வாசனை பிடித்துக் கொண்டிருந்தேன். ஆசிரியர் என்னை பார்த்து சிரித்துக்கொண்டே, சாப்பிட்டாயா இல்லையா என்று கேட்டார். இல்லை என்று தலையை ஆட்டினேன். ஆசிரியர் இரண்டு பளபளக்கும் இரும்பு தட்டுகளை கம்பளத்தின் மேல் வைத்து சுத்தமான துணியால் துடைத்தார். கிராமத்தில் உள்ள அனைவரது வீட்டிலும் அலுமினியம் மற்றும் வெண்கல தட்டுக்கள் தான் இருந்தன. நான் தட்டை எடுத்து அதில் என் முகத்தை பார்க்க ஆரம்பித்தேன். அது எஃகு என்று ஆசிரியர் கூறினார். இது ஒரு உலோகமாகும். இப்போது ஆசிரியர் தன்னை பற்றி ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தார். ஆனால் என் கவனம் அரிசியில் மட்டுமே இருந்தது. ஆசிரியர் பருப்பும் சாதமும் இரண்டு தட்டுகளிலும் பரிமாறினார். அரிசியின் நறுமணத்தின் முன் செய்யப்பட்ட பருப்பு என்னவென்று கூட நான் அறிய முயற்சிக்கவில்லை. அரிசி மற்றும் பருப்பு சாதத்தை நன்றாக சாப்பிட்டேன். நான் எழுந்து ஆசிரியருக்காக ஓடையில் இருந்து ஒரு வாளி நிறைய தண்ணீர் கொண்டு வந்தேன். நான் மீண்டும் வீட்டிற்கு சென்று நான் முழு கதையையும் கணேஷிடம் சொன்னேன். அதற்கு கணேஷ், நாளையிலிருந்து நானும் வரேன். ஆசிரியர் சாப்பிட்டு மீதி இருக்கும் சாதத்தை ஒரு நாள் நீ சாப்பிடு, ஒரு நாள் நான் சாப்பிடுகிறேன் என்று கூறினான். பள்ளி முடிந்து வேகமாக வீடு திரும்பியதும் இருவரும் உணவு சாப்பிட்டு விட்டு ஆசிரியர் வீட்டிற்கு சென்றோம். நான் ஓடையில் இருந்து தண்ணீர் கொண்டு வருவேன். கணேஷ் பாத்திரங்களை கழுவுவான். ஒரு நாள் கணேஷ் சாப்பிடுவான், மறுநாள் நான் சாப்பிடுவேன். வருடங்கள் பல ஓடின. இன்று கணேஷ் வெளிநாட்டில் இருக்கிறார். பெரிய உணவகத்தில் பெரிய சமையல்காரர். நான் ஒரு ஆசிரியர். நான் எல்லா வகையான அரிசியிலும் செய்த சாப்பாட்டை சாப்பிட்டு உள்ளேன். ஆனால் ஆசிரியரின் சமையலறையில் சமைக்கப்பட்ட அரிசியின் மணம் இன்னும் என் நினைவில் இருக்கிறது.